வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இத்தாலி விமான நிலையத்தில் பரபரப்பு. விமான இன்ஜினுக்குள் சிக்கி ஒருவர் உயிரிழப்பு. விமான சேவைகள் ரத்து. பிரித்தானிய பாராளுமன்றத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதி அகதிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை. சுவிஸில் ஆயுத ஏற்றுமதி அதிகரிப்பு. உக்ரைன் விடயத்தில் டிரம்பின் நிலைப்பாட்டில் திடீர் மாற்றம். ரஷ்யாவிற்கு ஏற்பட போகும் பேரழிவு. லண்டனில் கணனி தவறால் வேலை பறிபோனது. 13 பேர் தற்கொலை. ஸ்கொட்லாந்து கடலில் 6 ஆண்டுகளாக இடைவிடாமல் சுழன்று சாதனை படைத்த அலை விசையாளி. இந்தியா ரஷ்யா கூட்டணியில் 200 ஹெலிகாப்டர் தயாரிக்கும் திட்டம். உக்ரைன் போரால் தாமதம். இனி விரிவான செய்திகள். இத்தாலி விமான நிலையத்தில் பரபரப்பு. விமான இன்ஜினுக்குள் சிக்கி ஒருவர் உயிரிழப்பு. விமான சேவைகள் ரத்து. இத்தாலியின் மிலன் பெர்கமோ விமான நிலையத்தில் விமானத்தின் இன்ஜினுக்குள் சிக்கி 35 வயதுடைய நபர் உயிரிழந்தார். இதன் காரணமாக விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இத்தாலியின் மிலன் பெர்கமோ விமான நிலையத்தில் இன்று வொலோடியா நிறுவனத்தின் ஏர்பஸ் A319 என்ற விமானம் ஸ்பெயினின் அஸ்டூரியாஸுக்கு செல்ல ஓடுதளத்தில் தயாராக இருந்தது. அப்போது விமானம் அருகே ஓடிக்கொண்டிருந்த நபர் விமானத்தின் இன்ஜினுக்குள் உள்ளிழுக்கப்பட்டார். இதனையடுத்து அந்த நபர் பரிதாபமாக உயிரிழந்தார். அந்த நபர் 35 வயதுடையவர் என்பது விசாரணையில் தெரியவந்தது. விமானத்தின் இன்ஜினால் உள்ளிழுக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்துக்கு பின்னர் உயிரிழந்தது பயணியோ விமான ஊழியரோ அல்ல. 154 பயணிகளும் 6 பணியாளர்களும் விமானத்தில் பாதுகாப்பாக இருக்கின்றனர் என வொலோடியா விமான நிறுவனம் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. இந்த விபத்து காரணமாக ஏராளமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. சில விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. காலை 10:20 முதல் அங்கு விமான சேவைகள் நிறுத்தப்பட்டு மதியத்துக்கு மேல் விமானங்கள் இயக்கப்பட்டன. இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது என்பது குறித்து விசாரணை நடந்து வருகிறது. பிரித்தானிய பாராளுமன்றத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதி அகதிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் மற்றும் முதல் பெண்மணி பிரிஜித் மக்ரோன் ஆகியோர் பிரித்தானியாவுக்கு நேற்று பயணம் மேற்கொண்டிருந்தனர். 3 நாட்கள் சுற்றுப்பயணமாக சென்றுள்ள அவர்கள் வியாழக்கிழமை நாடு திரும்ப உள்ளனர். பிரெஞ்சு ஜனாதிபதி ஒருவர் கடந்த 2008ஆம் ஆண்டின் பின்னர் பிரித்தானியாவுக்கு அரச பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை மக்ரோன் பிரித்தானிய பாராளுமன்றத்தில் உரையாற்றினார். குறிப்பாக அகதிகள் தொடர்பான நிலைப்பாட்டை அவர் தெளிவுபடுத்தினார். இந்நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை மக்ரோன் பிரித்தானிய பாராளுமன்றத்தில் உரையாற்றினார். குறிப்பாக அகதிகள் தொடர்பான நிலைப்பாட்டை அவர் வெளிப்படுத்தினார். அகதிகள் வருகையை பிரான்ஸ் பிரித்தானியா இணைந்து தடுக்க வேண்டும், மனிதநேயம் ஒற்றுமை வேண்டும் என மக்ரோன் குறிப்பிட்டார். அவரது உரையின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிக நீண்ட நேரம் எழுந்து நின்று கைகளை தட்டி பாராட்டினர்.
சுவிஸில் ஆயுத ஏற்றுமதி அதிகரிப்பு. 2025ஆம் ஆண்டின் முதல் பாதியில் கடந்த ஆண்டின் இதே காலத்துடன் ஒப்பிடும்போது சுவிட்சர்லாந்து 20% அதிகமான போர் உபகரணங்களை ஏற்றுமதி செய்துள்ளது. சுமார் 358 மில்லியன் பிராங்க் மதிப்புள்ள ராணுவ உபகரணங்களை இந்த ஆண்டின் முதல் பாதியில் ஏற்றுமதி செய்யப்பட்டதாக பொருளாதார விவகாரங்களுக்கான அரசு செயலகம் தெரிவித்துள்ளது. சுவிஸ் ராணுவ உபகரணங்களை வாங்குபவர்களில் கட்டார் மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகளும் அடங்கும். ஜெர்மனி 160 மில்லியன் பிராங்க் ஆயுதங்களையும் அமெரிக்கா 50 மில்லியன் பிராங்க் பெறுமதியான ஆயுதங்களையும் வாங்கியுள்ளன. 2025ஆம் ஆண்டின் முதல் பாதியில் சுவிஸ் ஆயுத ஏற்றுமதியின் அளவு கடந்த 10 ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக மிக அதிகமாகும். 2024ஆம் ஆண்டின் முதல் பாதியுடன் ஒப்பிடும்போது 20.5% அதிகரிப்பு காணப்பட்டது. கட்டார் மற்றும் சவுதி அரேபியாவிற்கான ஏற்றுமதி முறையே 95.5% மற்றும் 57% அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் ஹங்கேரிக்கான ஏற்றுமதி 660% அதிகரித்துள்ளது. 2023 விட 2024ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து குறைவான ராணுவ உபகரணங்களை ஏற்றுமதி செய்ததாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. மொத்தம் 664.7 மில்லியன் பிராங்க் மதிப்புள்ள ராணுவ உபகரணங்கள் கடந்த ஆண்டு 60 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. இது 2023உடன் ஒப்பிடும்போது 5% குறைவாகும். உக்ரைன் விடயத்தில் டிரம்பின் நிலைப்பாட்டில் திடீர் மாற்றம், ரஷ்யாவுக்கு ஏற்பட போகும் பேரழிவு. உக்ரைனுக்கு முக்கிய ஆயுதங்களின் விநியோகத்தை நிறுத்தி வைத்த சில நாட்களுக்குள் அமெரிக்கா அந்த நாட்டுக்கு மேலும் ஆயுதங்களை அனுப்ப வேண்டும் என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பரிந்துரைத்துள்ளார். இதன் மூலம் இந்த விவகாரத்தில் தனது நிலைப்பாட்டை ட்ரம்ப் திடீரென மாற்றிக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து வெள்ளை மாளிகையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் நடந்த இரவு விருந்தின் தொடக்கத்தில் ட்ரம்ப் கூறியதாவது: உக்ரைனுக்கு நாம் அவசியம் ஆயுதங்களை வழங்கி உதவ வேண்டும். அந்த நாடு தற்போது கடுமையாக தாக்கப்படுகிறது. அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த நாட்டுக்கு மேலும் ஆயுதங்களை அனுப்ப இருக்கிறோம் என்றார். முன்னதாக எதிரிகளின் ட்ரோன்கள் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கும் பேட்ரியாட் ஏவுகணைகள், துல்லியமாக வழிநடத்தப்படும் GMLRS குண்டுகள், ஹெல்பயர் ஏவுகணைகள், ஹவுட்சர் பீரங்கிகளுக்கான குண்டுகள் ஆகியவற்றை உக்ரைனுக்கு வழங்குவதற்கு திடீரென ட்ரம்ப் தடை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. லண்டனில் கணனி தவறால் வேலை பறிபோனது, 13 பேர் தற்கொலை. ஐரோப்பிய நாடான பிரிட்டனில் தபால் துறையை தனியார் நிறுவனங்கள் நிர்வகிக்கின்றன. தபால் துறையில் 1999 முதல் 2015 வரை சேமிப்பு கணக்குகளில் முறைகேடுகள் நடந்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பான விசாரணை நடந்தது. பலர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்பின் கம்ப்யூட்டர் மென்பொருளில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாகவே தவறான தகவல் வெளியானது தெரியவந்தது. இது தொடர்பாக விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி வின் வில்லியம்ஸ் நியமிக்கப்பட்டார். நேற்று வெளியிட்ட அறிக்கையில் தவறான வழக்குகளில் சிக்கியதால் மனவேதனை அடைந்த 13 பேர் தற்கொலை செய்துள்ளதாக கூறினார்.
ஸ்காட்லாந்து கடலில் 6 ஆண்டுகளாக இடைவிடாமல் சுழன்று சாதனை படைத்த அலை விசையாழி. ஸ்கொட்லாந்தின் கடற்கரையில் சுமார் 40 மீட்டர் ஆழத்தில் கடலுக்கடியில் நிறுவப்பட்ட ஒரு விசையாழி கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக இடைவிடாமல் சுழன்று கடல் அலைகளின் சக்தியை மின்சாரமாக மாற்றி வருகிறது. இது அலையாற்றல் தொழில்நுட்பத்தின் வணிக நம்பகத்தன்மையை நிரூபிக்கும் ஒரு முக்கிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. மெய்கன் அலை ஆற்றல் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த விசையாழி செயல்படுகிறது. ஒரு பெரிய அல்லது கட்டமளவிலான விசையாழியை கடுமையான கடல் சூழலில் இவ்வளவு காலம் நிலையாக வைத்திருப்பது ஒரு சாதனையாகும். இது எதிர்காலத்தில் பெரிய அலையாற்றல் பண்ணைகளை அமைப்பதற்கு வழிவகுக்கிறது மற்றும் முதலீட்டாளர்களுக்கு இந்த தொழில்நுட்பத்தை மிகவும் கவர்ச்சிகரமானதாக ஆக்குகிறது என ஓசன் எனர்ஜி Europe சங்கம் தெரிவித்துள்ளது. அலை ஆற்றல் திட்டங்கள் மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கும். ஏனெனில் ஒவ்வொரு சில வருடங்களுக்கும் பராமரிப்புக்காக விசையாழிகளை தண்ணீரிலிருந்து வெளியே எடுக்க வேண்டியிருந்தால் அது மிக அதிக செலவை ஏற்படுத்தும். ஆனால் இந்த விசையாழி திட்டமிடப்படாத அல்லது இடையூறு இல்லாத பராமரிப்பு இல்லாமல் 6.5 ஆண்டுகளை கடந்துவிட்டதாக ஸ்வீடன் நிறுவனமான SKF அறிவித்துள்ளது. இது அலையாற்றலின் எதிர்காலத்திற்கு மிகவும் நம்பிக்கையளிக்கும் ஒரு மைல்கல் என்று ஓசன் எனர்ஜி யூரோப்பின் CEO Remy crude தெரிவித்தார். இந்தியா ரஷ்யா கூட்டணியில் 200 ஹெலிகாப்டர் தயாரிக்கும் திட்டம் உக்ரைன் போரால் தாமதம். இந்தியா ரஷ்யா கூட்டு முயற்சியில் 200 கமோ ஹெலிகாப்டர்கள் உற்பத்தி செய்யும் திட்டம் தற்போது தடைப்பட்டுள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி வெளியிட்டுள்ளது. உக்ரைன் போர், மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடைகள் மற்றும் கோவிட் பிந்தைய விநியோக சங்கிலி தடைகள் ஆகியவை இந்த தாமதத்திற்கு காரணமாகும். பல இயந்திரங்கள் மற்றும் உயர் தர பாகங்கள் ஐரோப்பாவிலிருந்து வந்தன. இப்போது ரஷ்யா தங்களது இயந்திரத்தை சோதித்து வருகிறது என தெரிவித்தார். இந்த திட்டத்தில் 135 ஹெலிகாப்டர்கள் இராணுவத்திற்காகவும் 65 விமானப்படைக்காகவும் திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது சான்றிதழ் நிலையை அறிவிக்கும்படி HAL கேட்டுள்ளது.